உங்களை ஓட ஓட விரட்டுபவர்களை எப்படி சமாளிப்பது, அவங்களை எப்படி ஓட விடுறது, வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷத்தையும் வெற்றியையும் எப்படி பெறுவது, துரதிர்ஷ்டத்தையும் எப்படி வீட்டுக்கு அனுப்புறது, உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயத்தையும் எந்த தடையும் இல்லாமல் எப்படி நடத்துவது, இது எல்லாமே கலந்தது தான் இந்த பதிவு. ஸோ என்னைக்கெல்லாம் நீங்க சோர்ந்திருக்கீங்களோ அன்னைக்கெல்லாம் இந்த பதிவு உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியா மாறப்போகுது. பல அனுபவத்தை கொண்டுதான் ஒரு ஒரு பதிவுகளும். கடவுள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகளை இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காரு, இனி கொடுப்பாரு. எது நமக்கு தெரியாம நடந்துச்சு, எது நமக்கு தெரிஞ்சு நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் பிரிச்சு பார்த்து ஆய்வு பண்ணி சொல்லப்பட்ட பதிவு தான் இந்த பதிவு. உங்க உடலும் உங்க மனசும் எதை நோக்கி போகுது, அது எதை நோக்கி போகணும், ஆபத்தான பகுதியில தான் இன்னமும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமா இல்லை திசையை மாத்தி இருக்கோமான்னு நம்ம வாழ்க்கையில இப்போ வரைக்கும் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இனி அந்த பிரச்சனை வராது. இனி நீங்க ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு தான் இந்த பதிவு. உங்க மேல இருக்கக்கூடிய அவநம்பிக்கையை தீர்த்து நம்பிக்கையை ஏற்படுத்தி பலருக்கு நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. பல பேரை பார்த்து பயந்து பயந்து ஓடுறீங்க. உங்க மானத்தை தொடர்ந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க பதிலடி எதன் மூலமா கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுத்தா அது உங்க வாழ்க்கையில பலம் சேர்க்கும் அப்படின்றது தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவை முழுமையா கேளுங்க. இன்னைக்கு இரவு 1 மணி நேர பதிவு. இந்த ரெண்டு பதிவுமே உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு சக்சஸ் ஃபார்முலாவை உருவாக்கும். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஆன்மாவிடம் பேசுவது எப்படி அப்படின்னு ஒரு சைராம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த பதிவு இன்னைக்கு இரவு 1 மணி நேர பதிவா இருக்குது. இது அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாழ்க்கைய தவற விட்டு இங்க உட்காந்துருக்கோம் இல்லையா, அதற்கு கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டா தவற விட்டதை மீண்டும் பிடிச்சிடலாம். ஸோ வாழ்க்கையில தவறுவது அப்படின்றது சாதாரணமானது. ஐயோ அப்படி தவறிடுச்சே அப்படின்னு சொல்லி ஐயோ போறதுக்கு பதிலாக கடவுளே இது தவறிட்டுச்சு, இனிமே எதையுமே தவறாம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கடவுள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை அதை சொல்லிட்டு வாழ்க்கைய நடத்தினா இங்க எல்லாமே சிறப்பாக மாறிடும். ஸோ எத்தனையோ மனிதர்கள் கண்ணீரும் கவலையோடும் இழந்து போனதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கிறவங்க மத்தியில இனி இழக்க போவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சாயப்பாவோட குரலா உங்க வாழ்க்கையில இனி ஒலிக்க போகுது. ஏன்னா கடவுளை நம்புறவங்க கடவுள் அற்புதம் செய்வாருன்றதை நம்ப மாட்டேன்றாங்க. அப்ப அற்புதம் செய்வாரா அப்படின்ற கேள்வி ஏன் வருதுன்னா, அவங்க நம்பிக்கையை தாண்டி வாழ்க்கையில வாழ்ந்த இடம் இருக்கே, அந்த இடம் அதிகமா பயத்தினால உருவாக்கப்பட்டதா இருந்ததால அவங்களால அந்த இடத்தை விட்டு நகர முடியல. அப்ப இந்த இடத்தை விட்டு நகர்ந்தா இன்னும் ஆபத்து ஆயிடுமோன்னு சொல்லி பயந்து நிறைய பேர் எந்த முடிவும் எடுக்காம இந்த ஆபத்தை தினம் தினம் சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ தினம் தினமும் சந்திக்கிறதால வரக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து அவங்க மேலும் மேலும் பயமாகுது. அவங்க உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ், உடம்புல மனசுல இருக்கக்கூடிய பதிவு, மூளையில இருக்கக்கூடிய அந்த வேகம் எல்லாமே குறைஞ்சி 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 கடைசியில ஒன்னுத்துக்குமே உபயோகம் இல்லாத ஒரு மனுஷனா போறாங்க. என்னைக்கு நாம இந்த பூமிக்கு பாரமா இருக்கிறோம்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த பூமிக்கு நன்றி உள்ள மனிதனா நீங்கள் மாறுவீர்கள். இப்ப பூமிக்கு நன்றி உள்ள மனிதனா எப்படி இருக்கிறதுனா, கடவுள் உன்னை எதுக்காக இந்த உலகத்துல படைச்சாரு? பயந்து நடுங்கி சாவதற்கு படைச்சாரா? இல்ல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து சாதிக்க படைச்சாரா? சாதிக்க படைச்சவனுக்குத்தான் இந்த பூமி பயந்து நடுங்கிறவங்க இந்த பூமியில ஒரு பாரமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாம பலர் இந்த பூமிக்கு பாரமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இந்த நிமிஷம் வரைக்கும். அப்போ ப்ராப்ளத்தை எதிர்கொள்வதற்கு நம்ம தயார் இல்லை, கோழைகளா இருக்கோம். இப்போ யாராவது உங்களை பார்த்து நீ ஒரு தைரியம் இல்லாதவங்க, நீ ஒரு கோழை, நீ ஒரு பயந்தாங்கோலி, நீ எதுக்கும் லாய்க்கு இல்லைன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற நாடி நரம்பு எல்லாம் பயங்கரமா கோபத்துல கொந்தளிக்குது. இப்போ அந்த கோபத்துல கொந்தளிக்கிறதுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர, அவங்க சொல்லிட்டாங்களே, அந்த சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டோமே, அதுல இருந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. நமக்கு என்ன தெரியும்? கோபப்பட மட்டுமே தெரியும். நமக்கு என்ன தெரியும்? கோபப்பட்டு நோயை வர வைக்கக்கூடிய மாயாஜால வித்தைகள் நமக்கு தெரியும். நமக்கு என்ன தெரியும்? உலகத்துல எதுவுமே சாதிக்காம எல்லாத்தையும் திட்டிக்கிட்டு எல்லோருடைய மனதையும் நோகடிக்கிறத தாண்டி நம்ம மனதையே நம்ம நோகடிச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை விட்டு போவதற்கு தானே தெரியுமே தவிர வேற எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போ உங்களுடைய ஒரு ஒரு அசைவுகளும் எதை நோக்கி போகுதுன்னா, வாழ்க்கையை மேலும் மேலும் இழப்பதற்கு உண்டான வழிகளை நோக்கியே போகுது. அதுல இருந்து மீள முடியல. ஒரு 100 அடி மலையில இருந்து கால் தவறி கீழே விழுறீங்க. கடவுள் உங்களுக்கு வாய்ப்புகள் வழங்குறாருன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். கடவுள் உங்களுக்கு வாய்ப்பு வழங்கலைன்னா நீங்கள் என்ன பண்றீங்க? சாக போறீங்கன்னு அர்த்தம். அப்ப மலை உச்சியில இருந்து கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும்போது அதை எதிர்த்து போராடக்கூடிய அந்த குணமும் உங்களுக்கு வருது, தைரியம் வருது, நம்பிக்கை இருக்குது. அதனால ஏதோ ஒரு இடத்துல பிடிச்சு நீங்க மேல வர முயற்சி செய்வீங்க. அப்படி முயற்சி செய்யறவங்க வெகு சிலர், அவர்கள் மட்டுமே வாழ்க்கையில வெற்றி அடைகிறார்கள். சோ தோற்று போனவர்கள் பலர். ஏன்னா வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சிட்டாவே முடிஞ்சிடுச்சு. நினைச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? நாம என்ன நினைச்சோன்றது தான் முக்கியமா இருக்குது. நான் நினைச்சது நடக்கலைன்னு சொல்லவே கூடாது. நீங்க நினைச்சது தான் நடக்குது. ரொம்ப வித்தியாசமா இருக்கா?
நினைச்சது நடக்குதுன்னா நான் நல்லா வாழணும்னு நினைச்சேனே, நான் ஏன் நல்லா வாழலை, நீங்க எப்படி சொல்ல முடியும்னு எதிர்கேள்விகள் நீங்க கேட்குறீங்க. நீங்க நல்லா வாழணும்னு நினைச்ச நொடி, செகண்ட், ஹவர்ஸ், நாட்கள் எவ்வளோன்றத கணக்கு போடுங்க. நம்ம வாழ்க்கையில இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, இன்னமும் பிரச்சனைகள் அதிகரித்து என்னை சாகடிக்குமே, கடவுள் என்னை காப்பாற்றலையே, என் வாழ்க்கை போன ஜென்மத்துல எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிருக்கனே தெரியலையே, இப்போ வரைக்கும் அதே துன்பத்தை அனுபவிச்சுட்டே இருக்கனே, இப்படின்னு நினைச்ச நொடிகள், ஹவர்ஸ், நாட்கள் எவ்வளோன்றதை நீங்க நினைச்சு பாருங்க. இப்போ எது அதிகமா நினைச்சிருக்கோம், எது குறைவா நினைச்சிருக்கோம் அப்படின்றதையும் கால்குலேட் பண்ணுங்க. இப்போ இந்த கால்குலேட் பண்றது தான் இப்போ உங்க வாழ்க்கையில நடந்திருக்குது. 75% நாம நினைச்சது இழந்ததை பத்தி, நாம நினைச்சது பயத்தை பத்தி, நாம நினைச்சது துன்பத்தை பத்தி, 25% நாம நினைச்சது உயர்வான வாழ்க்கைய வாழணுன்றதை பத்தி, நம்பிக்கையை பத்தி, தன்னம்பிக்கையை பத்தி, கடவுளை பத்தி, கடவுள் காப்பாற்றுவார்ன்றதை பத்தி, நம்ம எதிர்த்து போராட முடியுன்றதை பத்தி. அப்ப எது அதிகமா பெர்சன்டேஜ் இருக்குதோ அதுவே உங்க வாழ்க்கையா மாறி இருக்குது. அப்போ எது நினைச்சீங்களோ அது இங்க நடக்குதுன்னா அதுக்கு காரணம் 75% உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது பயத்தின் அடிப்படையில், 25% தான் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சது தைரியத்தின் அடிப்படையில. இது உங்களுக்கு புரியுதா? வேண்டாத கற்பனைகள், வேண்டாத சிந்தனைகள் இருக்கிற வரைக்கும் உங்க வாழ்க்கை தினமும் அழிக்கப்படும். அப்ப எது நம்ம வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய எண்ணங்களா இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சும் அதை நாம நினைக்கிறத மறக்கிறோம். எதை மறக்கணுமோ அதை இப்ப வரைக்கும் நம்ம மறக்கல. ஸோ மறக்க கூடாத விஷயத்தை தொடர்ந்து மறந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்க வாழ்க்கையில பல படிப்புகள் உங்களுக்கு வந்தாலும் அந்த படிப்புகள் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமலே போகுது. எத்தனையோ பேச்சை கேட்குறீங்க, எத்தனையோ சொற்பொழிவை கேட்குறீங்க, ஆனாலும் உங்க மனசு மாறலைன்னா உங்க மனசு விடாப்பிடியா ஏதோ ஒரு துக்ககரமான சம்பவத்தையே நினைச்சுக்கிட்டே இருக்கிறதால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கல. ஸோ எத்தனை சொற்பொழிவை கேட்டிருப்போம். கிருபானந்த வாரியார், ரமண மகரிஷி, விவேகானந்தர், எத்தனையோ தத்துவ மேதைகள், எத்தனையோ படிக்கிறோம். ஆனா ஏன் எதையுமே நடைமுறைப்படுத்த முடியலன்னா உங்களுடைய மனசு இன்னமும் அதே திசையில அதே வேகத்துல போய்கிட்டு இருக்குது. ஸோ வேகத்தையும் குறைக்கல, திசையையும் மாத்தல. ஒன்று, வேகத்தை குறைக்காம திசையை மாத்தினா கூட வாழ்க்கை மாறி இருக்கும். இல்லை வேகத்தை குறைச்சா கூட ஆபத்து கம்மியா இருக்கும். ஆனா வேகத்தை குறைக்காம திசையை மாற்ற முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? வேகத்தை குறைக்கணும். நேற்றை விட இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோமா? இதுதான் பெரிய கேள்வி. வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா அடிப்படை தத்துவத்தை மாத்தாதீங்க. நான் சொன்னதாலேயோ மற்றவங்க சொல்றதாலேயோ உங்க வாழ்க்கை மாறப்போவது இல்லை. நாங்க எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வச்சு உங்களுக்குன்னு ஒரு பேஸ் மட்டத்தை நீங்க அமைப்பீங்க, ஒரு தத்துவத்தை நீங்க ஏற்படுத்துவீங்க. அந்த தத்துவத்தின் படி உங்க வாழ்க்கை உங்களை வழி நடத்தும். அப்ப நேற்றை விட இன்னைக்கு பெட்டர், இன்னைக்கு பெட்டர்னா நாளைக்கும் பெட்டரா இருக்கும். ஸோ ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள் நம்ம 365 பாவத்தையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரே பாவத்தை தான் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கோம். இல்லை ஒரு 5 பாவத்தை பண்ணுவோம். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு பாவத்தை முடிக்கணும்னு நினைச்சா கூட 365 நாட்களுக்கு 4 வாரம் 5 வாரத்தில் முடிஞ்சிடும். ஆக மொத்தம் ஒரு மாசத்திலே நம்ம நல்லவனா வல்லவனா, இந்த பூமிக்கு தேவையான ஒரு மனுஷனா, உறவுகளுக்கு தேவையான ஒரு மனுஷனா நம்ம மாற முடியும். ஆனா இங்க அடிப்படை சித்தாந்தத்தை நம்ம எப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னா கண்ணீரால எழுதியிருக்கோம். அதை ஆனந்த கண்ணீரா மாற்றுவதற்கு சாயப்பா பல வழிகளை பல மனிதர்கள் மூலமா உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கார், உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறார். ஒரு சாதாரண குடுகுடுப்புக்காரன் உங்க வீட்டுக்கு முன்னாடி 4 மணிக்கு விடிய காலையில வந்து உன் குடும்பத்துல தோஷம் இருக்கு, உன் குடும்பத்துல ஒரு உயிர் பலி இருக்குது, உன் குடும்பத்துல பெரிய சாபம் இருக்குது அப்படின்னா தூக்கம் கலைஞ்சுது.
அவன் என்ன சொல்லுறான் அப்படின்றத உத்து கேட்கிறோம். சில நேரத்தில் அவரை கூப்பிட்டு வந்து ஒரு கடவுள் மாதிரி பாவிச்சு அவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்கிறோம். அவர் என்ன கேட்கிறாரோ அதை விட சிறப்பாக செய்கிறோம். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அப்படி, அவர் சொன்ன வார்த்தை அப்படி. அதே வேற ஒரு குடுகுடுப்புக்காரு, நீ நல்லா இருப்ப, சந்தோஷமா இருப்ப, சிறப்பா இருப்ப, நீ வாழ்வான வாழ்வு வாழ்வ, உன் வாழ்க்கையில அத்தனை கெட்டதும் போயிடுச்சு, அதனாலதான் நான் குறி சொல்ல ஜக்கம்மா நான் அனுப்பியிருக்கா அப்படின்னு ஒரு குடுகுடுப்புக்காரர் சொல்லியிருந்தாருன்னா அதை நாம நம்ப மாட்டோம். ஏன் தெரியுமா? அவர் நல்லதை சொன்னதால நான் நம்பல, ஆனா இன்னொருத்தர் கெட்டதை சொன்னதால நான் நம்பினேன். நம்ம புத்தி எவ்வளவு கேவலமா வேலை செய்யுது சொல்லுங்க. கேவலமா வேலை செய்யுதா இல்லையா? நல்லதை சொல்லும் போது அவனுக்கு செய்ய வேண்டிய சேவையை அவனுக்கு செய்யாம ஒருத்தன் வந்து உன் குடும்பத்துல உயிர் பலி ஆகுதுன்னு சொல்றான், அவனை வீட்டுக்குள்ள உட்கார வச்சு அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்து கோயில் குளத்தெல்லாம் இன்னும் அதிகமாக்கி ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு அவர்கிட்டயும் போயிட்டு குழப்பி அவர் சொல்றாரு கட்டம் நல்லா இருக்கு, சுக்கிர திசை, நினைச்சதெல்லாம் நடக்கும், நீங்க ஏன் பயப்படுறீங்கன்னா, இல்ல ஒரு ஜோசியக்காரர் சொல்லிட்டாரு. இப்போ அந்த நல்ல ஜோதிடர் சொன்னதை கூட நம்ம நம்பல. நீ நல்லா வாழுவன்னு சொல்றத 1% நம்பலையே, நீ நல்லா வாழ மாட்டேன்றத 100% நம்புறமே. நம்ம மனசு எவ்வளவு கேவலமான கேடு கட்ட அயோக்கியத்தனமான மனசுன்றத புரிஞ்சுக்கிறீங்களா? அயோக்கியத்தனமான மனசுதான், கேடு கட்ட மனசுதான். எஸ், ஏன்னா அவ்வளவு பயத்தையும் சுமந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தைரியம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் புரியாத கோழைகளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கேடுகட்ட மனசு. என்னைக்கு இதை நீங்க ஒத்துக்கிறீங்களோ அப்பதான் அங்க இருந்து வெளிவர முடியும். அயோக்கியத்தனமான மனசு என்னைக்கு இதை ஒத்துக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க வெளியில வர முடியும். எங்க அவமானம் உங்களை சுத்தி நடக்குதோ அங்கதான் வாழ்க்கைக்கு உண்டான ஒரு பாதை உங்களுக்கு கிடைக்கும்.
இல்லைன்னா எங்க அவமானத்தை நம்ம உணராம இதெல்லாம் எனக்கு விதிப்படி நடக்குது நடக்கட்டும்னு சொல்லி தைரியம் இல்லாமல் கோழைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ, தினம் தினம் அவமானத்தின்படி ஒரு பூஜை நடந்து கொண்டே இருக்கும், இரவும் பகலும். எத்தனையோ பெண்கள் தினந்தோறும் நிமிஷத்துக்கு நிமிஷம் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, அதுல இருந்து மீள்வதற்கு கடவுள் வழி சொல்றாருன்றதை ஏன் நம்ப மறுக்கிறீங்க? என்ன பிரச்சனை? அப்ப நம்ம மனசு கேடுகட்ட மனசு தானே, நம்ம மனசு அயோக்கியத்தனமான மனசு தானே, நம்ம மனசு ரொம்ப கேவலமா திங்க் பண்ணது தானே. நினைச்சது நிறைவேறலைன்னு கடவுள்கிட்ட பழி சுமத்துறீங்களே, நீங்க நினைச்ச லட்சணம் அது மாதிரி மோசமானதா இருக்குது. அதனால மோசமான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இந்த மோசமான வாழ்க்கையை நீங்க தான் வடிவமைச்சிங்க. மோசமான சூழ்நிலை உங்களால் வடிவமைக்கப்பட்டது, மோசமான பாதை உங்களால் உருவாக்கப்பட்டது, மோசமான வாழ்க்கையை நீங்க தீர்மானிச்சீங்க, வேற எவரும் இல்லை. வேற ஒரு மனுஷனும் உங்களை நெருங்கவே முடியாது தெரியுமா? உங்களுக்கு நெருங்கவே முடியாது. அப்ப அவங்க நெருங்குறாங்க அப்படின்னா நாம நெருங்க விட்டுட்டோம்னு அர்த்தம். அவங்க நெருங்கி நம்மளை அவமானப்படுத்துறாங்கன்னா நாம எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். அதனால அவங்க வந்த வேலையை சிறப்பா செய்து PS Veerappa மாதிரி பயங்கரமா சிரிக்கிறாங்க. தெரியுங்கல்ல PS Veerappa Sivaji படத்துல அடிக்கடி அவருடைய சிரிப்பு தான் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகுது. அப்போ அவங்க சிரிப்பதற்கு காரணம் உங்க வாழ்க்கை, உங்க வாழ்க்கைய வடிவமைக்கப்பட்ட விதம், இதன் மூலமா நீங்க அடைஞ்ச நஷ்டம், இதை எல்லாத்தையும் மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கிறாருன்னா அந்த வாய்ப்பையும் நான் பயன்படுத்திக்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வாழ்க்கையில உயர்வு நிலையை அடைவது இல்லை. ஒரு தாழ்ந்த நிலையிலேயே இருப்பாங்க. இவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகம். படிச்சிருந்தாலும் படிக்கலனாலும் தாழ்ந்த மனப்பக்குவத்துல மனப்பான்மையில தான் இவர்கள் இருப்பார்கள். எதிர்த்து போராடுவதில் இவங்க எங்க வந்து தனக்கு பலகீனம் இருக்குதுன்றதே தெரியாமலே வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு விஷயத்துக்கு போறோம், ஒருத்தங்கிட்ட மோதுறோம், ஒன்று அந்த தோல்வியை ஒத்துக்கிட்டு பின்வாங்கிறது புத்திசாலித்தனம். அடுத்தது அவனை வெற்றி பெறுவதற்கு தேவையான பலத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா பயிற்சிகளை பெற்று உடலையும் மனதையும் பலத்தோட வச்சுக்கிட்டு மோதும் போது ஏற்படக்கூடிய வெற்றி யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஸோ இது ரொம்ப முக்கியம். எந்த விதமான பயிற்சியும் இல்லாம வாழ்க்கையை வாழ முடியாது. அப்போ பயிற்சி தேவை. ஒவ்வொரு பதிவும் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஒரு ஒரு பதிவை கேட்டு பாருங்க, துல்லியமா கேளுங்க, கவனத்தோட கேளுங்க. உங்களுக்கு அந்த பயிற்சி உங்க வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் அப்படின்றத சொல்லும். இதை நான் சொல்லல, நேத்தோ முந்தானத்தோ ஒரு சாய்ராம் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு பதிவையும் நீங்க ஆழமா கேட்கும்போது அதை செயல்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் உங்க மனசுல துடிக்கும். அதுதான் ஒரு வாய்ப்புன்றது. அந்த துடிக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வந்துருங்க சட்டுன்னு. ஆனா அது துடிக்குதுன்னு நினைச்சிட்டு இல்ல அமைதியாரு, நம்ம வாழ்க்கை இப்படிதான் அப்படின்னா வாய்ப்புகளை நீங்க நிராகரிக்கக்கூடிய மனிதர்களா மாறிக்கொண்டு இருக்கிறீர்கள். ஸோ எது உத்தமம், எது சரி, எது தப்புன்னு இப்ப வரைக்கும் புரிஞ்சுக்கலன்னா கடைசி வரைக்கும் புரிஞ்சுக்க முடியாது. நாளைக்கு உங்க குழந்தைங்களே உங்களை அவமானப்படுத்தக்கூடிய இடத்துல நீங்க வந்துருவீங்க. கடைசியில என்னுடைய குழந்தைங்க என்னை மதிக்கல, என் குழந்தைங்க என்னை அவமதிக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க இருந்தீங்கன்னா உங்க குழந்தை நீங்க பேசுறத கேட்குமா, கேட்காதா? அப்ப நீங்க ஃபெயிலியரான ஒரு மனுஷி இல்ல மனுஷன் அப்படின்னும் போது உங்களுடைய வார்த்தைகளை நீங்க பெத்த குழந்தைங்க கூட கேட்க மாட்டாங்க. அப்போ மற்றவர்கள் எப்படி கேட்பார்கள்? நீங்க மற்றவர்கள் கிட்ட முகம் தெரியாத ஒரு மனுஷங்கிட்ட நீங்க வந்து ஒரு விதமா பலம் இருக்கிற மாதிரி பேசலாம். நான் அப்படிங்க, நான் இப்படிங்க, நான்லாம் அப்படி சாதிச்சேன், நான் அது இதுன்னு சொல்லி. ஏன்னா உங்களுக்கு ஏற்கப்பட்ட அவமானம் இவங்க கிட்ட படக்கூடாது. நாம கொஞ்சம் தைரியமான பெண்மணியா இல்லை ஆணா காட்டிக்கலான்னு நீங்க நினைக்கும் போது பழக்கப்பட்டவர்கள் உங்களிடம் வந்தாங்கன்னா உங்களுக்கு நெஞ்சில அந்த படபடப்பு, ஹார்ட் பீட் பயங்கரமாயிரும்.
ஏன் தெரியுமா? நம்ம பலகீனமான மனிதர்களா இப்பொழுது வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறோம். ஏன்னா நம்மளை பத்தி இன்னொருத்தனுக்கு தெரியுது. நாம புதுசா ஒருத்தவங்கிட்ட கதை கதையா அளந்துக்கிட்டு இருக்கோம். நான் இப்படி அப்படி, நான் தைரியமானவன் தைரியமானவன் அப்படின்னு. அப்போ அங்க வந்துட்டாங்கன்னாவே நம்ம பேசுறது நின்றுடும். அப்படியே அந்த சாப்டர் வந்து க்ளோஸ் ஆயிடும். இப்போ வராத வரைக்கும் நம்ம அங்கே தைரியசாலி. அப்போ ஒருத்தன் வந்தா நம்ம பலகீனமா போயிட்டோம். இப்போ நம்ம என்ன யோசிக்கணும் தெரியுமா? எப்படி தைரியமா இருந்தோமோ அப்படி நம்ம கிட்ட வாழ்ந்தவனோ இல்லை நம்ம கிட்ட பழகினவனோ இல்லை நமக்கு தெரிஞ்சவனோ அவங்ககிட்டயே ஏன் இருக்க முடியலன்னு ஒரு மனசுல ஒரு கேள்வி வருமே, அதுதான் வாழ்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. அது தெரியுமா உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் எதுன்னே தெரியல. இதெல்லாமா ஒரு வாய்ப்பு, நினைச்சதெல்லாம் ஒரு வாய்ப்பா மாறுமான்னு கேட்குறீங்க. நினைச்சது தான் வாய்ப்புகளா மாறுது. ஏன்னா நினைச்சபடி வாழ்க்கை வாழும்போது நினைச்சதெல்லாம் வாய்ப்புகளா வராதா என்ன? இந்த உலகத்தை எப்படி நீங்க பார்க்குறீங்கன்றதை பொறுத்து தான் நீங்க எந்த மாதிரியான ஒரு மனுஷன் தீர்மானிக்கவே முடியும். நீங்க கான்ஃபிடென்ட்டான பர்சனா இருந்தா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையுமே உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக தெரிவார்கள், உங்களுடைய எதிரிகளும் கூட. நீங்க நம்பிக்கை இல்லாத மனிதர்களா இருந்தா உங்க நெருங்கின உறவு, உங்க அன்பானவர்கள், உங்க மேல இருக்க உயிரா இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களுக்கு மோசமான மனிதர்களா தெரிவார்கள். பார்க்கக்கூடிய பார்வையை பொறுத்து, அப்போ மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் பொறுத்து அந்த பார்க்கக்கூடிய பார்வை பலருக்கு மாறுபடுது. இதை நாம புரிஞ்சிக்க முயற்சி செய்யவே இல்லை. இதை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை உயரும். அதனால பயத்தை விட்டுட்டு கடவுளை நினைச்சு நினைக்க வேண்டியதை இன்னும் அதிகரிங்க. விடக்கூடிய அதை உடனே விட்டுடுங்க. கடைசியில வாழ்க்கையில இப்படி போயிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணாம உடனுக்கு உடன் இதை செயல்படுத்துங்க. இன்னைக்கு 1 மணி நேர பதிவை மறக்காம நிச்சயமா கேளுங்க. பெரிய ஒரு அற்புதமான பதிவு அந்த பதிவு. அந்த பதிவுகளை கேட்கும் போதே கடவுள் உங்க கண் முன் வந்து ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கிற மாதிரியான வார்த்தைகள் நிறைஞ்சது அந்த பதிவு. அதை மறக்காம கேட்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.